வணக்கம், நான் உங்க ADVOCATE sundar. என்னதான் வந்து சில பேர் சில கட்சிகள் பேர் சொல்ல விரும்பல, பேர் சொன்னாவே உங்க பண்றது தெரிஞ்சு போச்சு. உங்க நாடகம் நாடகோஷ்டி, நான் பேரை கூட சொல்ல, அவங்களா நினைச்சுக்கிட்டோம். நாடகோஷ்டி தூண்டி விட்டு தூண்டிட்டு கட்சிக்காரங்க பிளஸ் சினிமா துறையில இவங்களா தூண்டி விட்டு தூண்டி இவங்களை டிவிக்கு விஜய்க்கு ஆப்போசிட்ல திருப்பி விட்டுருக்காங்க. இப்ப என்னன்னா ஒருத்தன் வர்றான், சாக்கடையா இருக்குன்னு தெரியுது, சாக்கடையா இருக்க கிளீன் பண்றதுக்கே வர்றது பெருசு. நான் கூட அவன் உச்சத்துல இல்ல, ஒரு எலெக்ஷன்ல கூட நிக்கிறேங்க, நின்னு தோத்து போயிருந்தா கூட வரல, நின்றுதா கூட வரல, எலெக்ஷனுக்கு கூட நிக்காதவனா என்ன பண்ணிட்டே என்ன பண்ண நீங்க என்ன வந்து நின்னு எலெக்ஷன் பல வருஷம் 75 வருஷம் ஆண்ட கட்சின்றீங்க, என்ன தாண்டிங்க? ஒண்ணும் இல்ல. அராஜகம். அந்த வீடியோ போற பாருங்க, ID card, advocate ID card வாங்குறதுக்கு போன சின்ன வக்கீல, ஆக்சுவலி சின்ன வயசு, என்ன ஒண்ணு இல்ல, வயசு சின்னால ஏன் வந்து காரை இடிச்சுன்னு கேட்டதுக்கு நீ எப்படா நான் வந்து எம்பிடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க அராஜகம். இந்த கட்சியில அராஜகம் முறைய பாருங்க. பிளஸ் இப்ப யார் எதுக்கா இந்த வீடியோனா, நம்ம பவன் கல்யாண் விஜய வரவேற்று அவங்க துண்டை போட்டு வர்றதே பெருசு. அவங்க வர்றதை பொறுமையா இருக்கட்டும், அது பிளஸ். இந்த பவன் கல்யாண் இல்லாம நம்ம புனித் ராஜ்குமாரும் ஆக்சுவலி யாரு இப்ப நம்ம ஜெயிலர் 2 எடுத்துட்டு இருக்காராம். அவர் சொல்றது விஜய் வந்து ஹேட்ஸ் ஆஃப், ஆனா அவர் பொறுமையா இந்த கரூர் சம்பவத்தை எப்படி ஆண்டு மீண்டு வர போறாரு பொறுமையா தான் பார்க்கணும், பொறுமையா வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்காரு. அப்ப அவங்க எல்லாம் கட்சி தெரியல, அவங்க எல்லாம் வேற ஒருத்தர் நேற்று தான் பிறந்தாங்க, இவங்கெல்லாம் வந்து நீ என்னத்த பண்ணிட்டேன்னு கேட்கிற ஆளுங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்க, பவன் கல்யாண் சப்போர்ட் பண்ணிருக்காரு, புனித் ராஜ் சப்போர்ட் பண்ணிருக்காரு, மற்ற ஆளுங்க மற்ற லாங்குவேஜ்காரங்க மற்ற பாஷைக்காரங்களாம் சப்போர்ட் பண்றாங்க. நம்ம ஆளுங்க ஒரு அவங்க துறையில இருந்து வந்தவங்க சப்போர்ட் பண்றதுக்கு லாய்க்கு இல்லை. நான் சொல்ற லாய்க்கு இல்லை, அவங்க சப்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க மேல இருக்கிறது வந்து ஆட்டு வைக்கிற அவங்கள, அவங்க என்ன சொல்றது, அவங்களை இப்படி பேசுன்னு சொல்ற பொம்மலாட்டம் மாதிரி மேல இருக்கிறது பொம்மலாட்டம் அந்த குச்சி மாதிரி இருக்கிறது நாடகோஷி. நான் எந்த கட்சின்னு சொல்ல, நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்றவங்களை எப்படிங்க ஆக்சுவலி தெனாவட்டா பேசிட்டு எனக்கு மீறி ஆகுன்னு கேட்டுட்டு அப்படியே உல்டா பண்றாரு. ஒருத்தன் தான் இருக்கா, இவங்க ஒரு பட்டாளமே இருக்கு, அவர் வந்து இவங்க பட்டாளத்தை மாட்டினாங்களா என்னங்க? ஒரு சாதாரண வக்கீல தெனாவட்டா பேசுவாங்க, வக்கீல் ஒரு 4 பேர் 5 பேர் இருந்தா தெனாவட்டா பேசுவாங்க. ஆனா வக்கீல் இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நாடகோஷ்டியோட சார்ந்த கட்சிகள்கிட்ட தெனாவட்டா பேசுவாங்கன்னா எவனுமே நம்ப மாட்டான். அது கும்பலா இருக்கிறது ஒரே ஒரு வக்கீல் தெனாவட்டா பேசுறதுக்கு எவனுமே நம்பிக்கை இல்லை. நாடக ஐயோ ஏன்டா ஏன்டா படிச்சு படிச்சுடா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க பண்ணுங்கன்னு நான் பண்ற நாடகத்தையே மக்கள் தெரிஞ்சுட்டாங்க. அது இல்லாம கூட்டணி கட்சி ஏன்டா இப்படி வீடியோல காமிச்சு என் உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஆகிப்போச்சு. நான் சொல்லுங்க, யார் உங்க கூட்டணி கட்சி இருக்கவங்களோ தெனாவட்டா பேசுறாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், 2026 எலெக்ஷன்ல காசுக்கோ காசுக்கான பொருளை வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உங்களுக்கெல்லாம் தக்க படம் 2026 எலெக்ஷன் இவங்களுக்கு போடுங்களேன். இந்த மாதிரி அராஜக கட்சிக்கு போடாதீங்க, சரிங்களா? தயவு செஞ்சு சொல்றேன், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.